இன்னைக்கு திவ்யாவோட ஃபேன்ஸ் மீட் நடந்தது சென்னையில். இதில் திவ்யாவுக்கு நிறைய ஸ்வீட் சர்ப்ரைஸ் இருந்துச்சு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிக முக்கியமான நபர்கள்லாம் வந்திருக்காங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா சபரி வந்திருக்காங்க, கானா வினோத் வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க கூட நடித்த பாக்கியலட்சுமி சீரியலில் நடித்த நேஹா வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் ரிவ்யூவர் அபி வந்திருக்காங்க. இவங்க எல்லாமே அவங்க ஃபேன்ஸ் மீட்டிங்க்கு சர்ப்ரைஸாக வந்திருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா திவ்யாவும் சபரியும் டான்ஸும் ஆடிருக்காங்க. அதுக்கு முன்னாடி வழி துணியை டான்ஸ்க்கு ஆட சொல்லியிருந்தாங்க. இந்த மாரி சாங்ஸுக்கெலாம் நாங்கள் ஆட மாட்டோம், அண்ணன் தங்கச்சி சாங்ஸ் போடுங்க நாங்கள் ஆடுறோம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா வேறு ஏதாவது ஒரு சாங் போடுங்க நாங்கள் டான்ஸ் ஆடுறோம்னு சொல்லியிருக்காங்க. ரக்கிட்ட ரக்கிட்ட சாங் போடவும் ரெண்டு பேருமே சூப்பராக ஸ்டெப் போட்டு டான்ஸும் ஆடியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கானா வினோத் அவங்க ஃபர்ஸ்ட்டில் ஆரம்பத்தில் எலியும் பூனையுமா ரெண்டு பேரும் இருந்தாங்க பிக் பாஸில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி மாறிட்டாங்க. கானா வினோத் என்ன சொன்னார்னா, திவ்யாவோட அப்பா ரொம்ப நல்லவர், உடம்பு சரியில்லாமல் கூட என்கிட்ட வந்து பேசிட்டு போனாரு. திவ்யாவுக்கு பண்ணதுக்கு எல்லாம் அவங்க அப்பா அம்மா காலையே விழுந்துட்டோம், அவ்வளோதான், அது முடிஞ்சிருச்சு, அது கேம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறமா என்ன சொன்னார்னா சூப்பரான ஒரு விஷயம் சொன்னார். திவ்யா வந்து எங்கள் அம்மா மாதிரி எல்லாத்துக்கும் பார்த்து பார்த்து சாப்பாடு போட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஒரு மேனோட வாயிலிருந்து ஒரு அம்மா மாதிரின்னு சொல்றது வந்து ஒரு பெஸ்ட் காம்ப்ளிமெண்ட்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு ஆண் வந்து தன் அம்மாவை தான் ஃபர்ஸ்ட்டு ரொம்ப பெருசாகவே வச்சிருப்பாங்க. அந்த அளவுக்கு திவ்யாவை அவர் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா கானா வினோத் வந்து திவ்யா கிட்ட கேட்டிருப்பாங்க, ஒருத்தவங்கள நம்பி பழகுனீங்க, அந்த அந்த ட்ரே விஷயத்துல கூட உங்கள்கிட்ட அப்படி கத்துனாங்க, உங்க மேல தப்பே இல்லாம அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அதுக்கு திவ்யா என்ன சொன்னாங்கன்னா, நான் மக்களை ரொம்ப நம்பிடுவேன், பிரஜன் போயிட்டோன்னா அந்த கோவத்தை என்கிட்ட காட்டுறாங்க அப்படின்னு நான் நினைச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி திவ்யா சொல்லியிருப்பாங்க. அதுக்கு வினோத் என்ன சொல்றாருன்னா, நீ ரொம்ப கஷ்டப்பட்ட, நீ யாரையும் பின்னாடி பேச மாட்ட அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் சோபனா கானா வினோத்திட்ட கேட்பாங்க, டைட்டில் வின்னரோட ஃபேன்ஸ் மீட்டிங்க்கு வந்திருக்கீங்களே எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அதுக்கு கானா வினோத் ஒரு சூப்பரான வார்த்தை சொல்லியிருப்பாரு, அவங்க உழைப்புக்கேத்த ஊதியம் கிடைச்சிருக்கு, அது அவங்களுக்கானது அப்படிங்கிற மாதிரி ஒரு சூப்பரானது சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் திவ்யா கிட்ட கேட்டிருப்பாங்க, ஜெயிலுக்கு ஏன் உடனே போகலன்னு, அதான் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் டைம் அப்படின்னு. அதுக்கப்புறம் நான் என்னை மாத்திக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி திவ்யா சொல்லியிருப்பாங்க. அவங்க ஜெயிலுக்கு போகிறது எல்லாருமே செம்மையாக என்ஜாய் பண்ணோம். படுத்துக்கிட்டு இந்த பெருக்குனதெல்லாம் மாசா சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் ஏன் பெட்டி எடுக்கல அப்படின்னு திவ்யாட்ட கேட்டிருக்காங்க. மக்கள் என்னை இவ்வளோ தூரம் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க, ஸோ அதனால நான் பெட்டி எடுக்கணும்னு நினைக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. வேறு ஏதாவது இன்ஃபர்மேஷன் கிடைச்சதுன்னா உங்களுக்கு உடனே அப்டேட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.